வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட 97வது அதிகாரத்தை ஆரம்பிக்க போறோம். இந்த அதிகாரத்தோட தலைப்பு மானம். சரி வாங்க இந்த அதிகாரத்தோட முதல் குறளை பார்க்கலாம். இன்றி அமையா சிறப்பின் ஆயினும் குன்ற வருப விடல். இன்னொரு தடவை, இன்றி அமையா சிறப்பின் ஆயினும் குன்ற வருப விடல். இதோட பொருள் என்னன்னா, ஒருத்தருக்கு தன்னோட உயிர் வாழ்க்கைக்கு இது செஞ்சே நம்ம ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சிறப்பு மிக்க செயல்களாக இருந்தாலும் பரவாயில்லை, அதனால அவங்க பிறந்த குடியோட பெருமை, வாழ்கின்ற குடியோட பெருமை கீழே இறங்கும், தாழ்ந்து போகும் அப்படின்றப்போ அந்த மாதிரியான செயல்களை செய்யாம இருக்கணும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட ரெண்டாவது குறள், சீரினும் சீர் அல்ல செய்யாரே சீரொடு பேராண்மை வேண்டுபவர். இன்னொரு தடவை, சீரினும் சீர் அல்ல செய்யாரே சீரொடு பேராண்மை வேண்டுபவர். இதோட பொருள் என்னன்னா, யார் ஒருத்தர் தன்னோட புகழோடவே பெரிய மானத்தையும் அவங்களோட மானத்தையும் மரியாதையையும் நிலைநிறுத்த விரும்புகிறாங்களோ அவங்க அவங்களோட புகழை தேடும் போதே தன்னோட உயர்குடி பிறப்புக்கு பெருமை கொடுக்காத செயல்களை எதுவுமே செய்ய மாட்டாங்களாம். ஏன்னா அதனால குடிப்பிறப்போட மானம், தங்களோட மரியாதை எல்லாமே பாதிக்கப்படும் அப்படின்றதுனால அதை மனசுல வச்சுட்டு அவங்க தன்னோட புகழை தேடுவாங்கன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட மூணாவது குறள், பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. இன்னொரு தடவை, பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. இதோட பொருள் என்னன்னா, உயர்ந்த குடியில பிறந்த மக்களுக்கு நிறைய செல்வம் அவங்களுக்கு சேர்ந்துருச்சு அப்படின்றப்போ எல்லார்கிட்டையும் பணிவா இருக்கிற அந்த குணம் ரொம்ப முக்கியமா. அதே மாதிரி செல்வம் ரொம்ப சுருங்கி கம்மியாகி அவங்க வறுமையில வாட ஆரம்பிக்கும் போது எல்லார்கிட்டையும் இவங்க கிட்ட செல்வம் இருக்கு, நம்ம இவங்க கிட்ட பணிஞ்சு போனா எல்லாமே கொடுப்பாங்க அப்படின்னு அந்த குணம் இல்லாம எல்லார்கிட்டையும் பணிந்து போகாம உயர்ந்து இருக்கக்கூடிய அந்த குணம் வேண்டும்னு சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட நாலாவது குறள், தலையின் இழிந்த மயிர் அனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. இன்னொரு தடவை, தலையின் இழிந்த மயிர் அனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. இதோட பொருள் என்னன்னா, உயர்குடியில பிறந்த மக்கள்கள் எல்லாருமே தன்னோட உயர்ந்த நிலையிலிருந்து கீழே வராங்க அப்படின்றப்போ அவங்க தலையை விட்டு ஒரு மயிர் விழற மாதிரி அது அப்படின்னு சொல்றாங்க.
இதில் என்னப்பா இருக்குது, இப்போ எல்லாருக்குமே முடி கொட்டுறது ரொம்ப சகஜமாக போச்சே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது அப்படி கிடையாது. அவங்க தலையிலேருந்து ஒருத்தங்க நம்ம தலையிலேருந்து தலைமுடியை பிடுங்கி எறியறப்போ எப்படி இருக்கும், அந்த மாதிரியான வலியை இது கொடுக்கும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. சரி, இந்த அதிகாரத்தோட அஞ்சாவது குறள், குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செய்யின். இன்னொரு தடவை, குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செய்யின். இதோட பொருள் என்னன்னா, குடிப்பிறப்பால ரொம்ப பெரிய மலையை மாதிரி உயர்ந்து இருக்கிற மக்கள் கூட அவங்க குடிப்பிறப்போட உயர்வு தாழ்வுக்கு காரணமாக இருக்கக்கூடிய செயல்களை ஒரு குன்று மணி அளவு, அதாவது இப்போ நம்ம சொல்லாடல்ல ஒரு குண்டு மணி அளவுன்னு சொல்றாங்க, அதை அந்த காலத்துல ஒரு குன்றி மணி அளவுன்னு இதில் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க செஞ்சாலுமே கூட அந்த பெருமையிலிருந்து அவங்க தாழ்ந்து போயிடுவாங்களாம். இதுதான் இந்த குறளோட விளக்கம். இந்த அதிகாரத்தோட முதல் 5 குறள்களை முடிச்சாச்சு. அடுத்த 5 குறள்களை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.